பசங்களுக்கு மட்டும்தான் ஒன் சைட் லவ் இருக்குமா? பொண்ணுங்களோட ஒன் சைட் லவ் பற்றி தெரியுமா? நான் பார்த்துருக்கேன். செவன் இயர்ஸாக என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு பையனை ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கா. அவளுக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை, அவனை பார்த்துட்டு இருக்கணும். எப்படி தெரியுமா, அவன் ரொம்ப கிரேசி. அவன் வந்து அவன் கிளாஸ்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவன் சாப்பிடுவா. அந்த மாதிரி ஒரு ஒருத்தங்கனால ஒன் சைடா இவ்வளோ லவ் எப்படி கொடுக்க முடியும் அப்படி சொல்லிட்டு ஒரு யோசனையாவே இருக்கும். பொண்ணுங்க லவ்லாம் உண்மையான லவ், பொண்ணுங்களோட லவ் கிடைச்சிருச்சுன்னா நீங்க தாங்க மகாராஜா, அந்த அளவுக்கு உங்களை பார்த்துப்பாங்க. ஆனா அது எங்க யாருக்கும் புரிய மாட்டேது. ஆஹ் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது. அவன் சந்தோஷமா இருக்கான், அதை நான் பார்க்கணும், அவ்வளோதான். என்னைக்காச்சும் ஒரு நாள் என் லவ் அவன் ஃபீல் பண்ணிட மாட்டானா அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஏக்கத்திலேயே இருப்பான். ஆக்சுவலி அது ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. இவ ஒன் சைடா வச்சுக்கிட்ட ஃபீலிங்ஸ் அவனுக்காக உட்காந்து அலறா, நான் அவனை என் லைஃப்ல மிஸ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் ஜெம்முங்க. ஆனா என்ன, அந்த தற்குறிக்கு தான் மரமண்டைக்கு ஏறவே ஏறி தொலையாதே. இவ ஒருதலை ராகமாவே போயிடுச்சு. ஆஹ் ஒரு ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, ஒரு பொண்ணு வந்து உங்களை உண்மையா லவ் பண்ணிட்டா அவ வந்து உங்களுக்காக எல்லாமே செய்வா. உண்மையான லவ் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, நீங்க தாங்க மகாராஜாவே, எல்லாமே நீங்க தான் அவளுக்கு.